இவ்வளவு தொலைவுக்கு வந்து தமிழ் இலக்கியத்தின் தலைமகன் பற்றி சில வார்த்தைகள் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு மகிழ்ச்சி. ஒரு சம்பவத்தை சொல்லலாங்க. சர் ஆர்தர் லாலி அப்படின்னு ஒரு சென்னை கவர்னர் இருந்தார். அவர் ஓய்வு பெற்று லண்டன் திரும்புகிற காலம். அவருக்கு ஒரு வாழ்த்துப்பா எழுதுறதுக்காக அன்றைக்கு இருந்த மரபு கவிஞராகிய மாம்பழ கவிசிங்கராயர் என்பவரை கூப்பிட்டுருக்கார். அவர் ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கார். 8 சீர் கழி நெடுநடி ஆசிரியப்பால 4 பாட்டு எழுதி வச்சிருக்கார். சர் ஆர்தர் லாலிக்கு நல்லா தமிழ் தெரியும், அவர் மனைவிக்கு நல்லா தமிழ் தெரியும். அவர் தான் தமிழ் அறிஞர்களை பெருமளவுக்கு போற்றிய ஒரு சென்னை கவர்னர். தமிழில் பல நூல்கள் வருவதற்கு அவர் காரணம். குறிப்பாக அபிதான சிந்தாமணியெல்லாம் அவர் தான் முன்னெடுப்பு கொண்டு வர்றார். தமிழ் துறை பச்சை பெங்களூரில எல்லாம் தொடங்குறதுக்கு அவர் முக்கியமாக காரணம். அப்போது உவே சாமிநாதையர் கொஞ்ச நேரம் முன்னாடி எங்கே போகிறார், மாம்பழ கவிசிங்கராயர் பாடல் எழுதி வச்சிருக்கும் போது ஆர்தர் லாலி வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அங்கே போகிறார். சும்மா அந்த பாட்டை வாங்கி படித்து பார்க்குறார். படித்து பார்த்தோன்னே உவே சாமிநாதையருக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா அந்த பாட்டில் சர் ஆர்தர் லாலியுடைய சீமாட்டி அவர்களுடைய மார்பகங்களை புகழ்ந்து 3 பாட்டு எழுதிச்சிருக்கார். இந்த பாட்டை அந்த அம்மா படிச்சிருச்சுன்னா பெரிய சிக்கலாயிடும். ஆகவே உடனடியாக அந்த கவிதை அப்படியே லபக்குன்னு வாங்கி மறைச்சிட்டு இவர் ஒன்று எழுதுறார். இதை தான் அவர் அங்கே படிக்கிறார். ஆனால் மாம்பழ கவிசாரங்கராயர் பேரில் தான் அது படிக்கப்படுது. இது உவேசாவினுடைய என் சரித்திரங்கிற நூலில் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த நிகழ்விலிருந்து ஒரு விஷயம் நாம் புரிஞ்சுக்கணும். ஏறத்தாழ அந்த காலகட்டத்தில் தான் நவீன இலக்கியம் பழைய இலக்கியம்ங்கிற ஒரு பிரிவினை உருவாகுது. இந்த பிரிவினையை புரிஞ்சுக்காம நம்மளால் புதுமைப்பித்தனை புரிஞ்சுக்க முடியாது. பழைய இலக்கியம் எப்பவும் ஒன்று தான், ஆனால் கண்டிப்பாக பழைய இலக்கியம் ஒன்று இருக்குது, புதிய இலக்கியம் ஒன்று இருக்குது. அதுதான் நம்ம நவீன இலக்கியங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். என்ன வேறுபாடு? இன்றைக்கி தமிழ் அறிஞர்கள், தமிழ் பேராசிரியர்கள் சொல்லுவாங்க, என்னால் கம்பனை படிக்க முடியுது, திருவள்ளுவர் எனக்கு புரியுது, ஆனால் புதுமைப்பித்தனை படிக்க முடியல, புரிய மாட்டேங்குது, ஏன் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டால் உங்களுக்கு பழைய இலக்கியம் தெரியும் சார், புதிய இலக்கியம் தெரியல, அதான் அது அர்த்தம். அந்த நவீன இலக்கியத்துக்கு ஒரு வார்த்தை இருக்குது, இங்கே அவன்காடு வார்த்தை இருக்குது, உலகம் முழுக்க ஏதோ ஒரு வார்த்தை இருக்குது நவீன இலக்கியம். அந்த நவீன இலக்கியத்துக்கும் பழைய இலக்கியத்துக்கும் என்ன வேறுபாடு? பழைய இலக்கியம் என்பது நேரடியாக மக்களோடு பேசுவது அல்ல, அதுக்கான ஊடகமே அன்றைக்கு கிடையாது. அது அறிஞர்களிடம் பேசுவது, அரச சபைகளில் பேசுவது, பிரபுக்களின் சபைகளில் பேசுவது மட்டும்தான்.
அப்போது 18ஆம் நூற்றாண்டு முடிவில் 19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மூன்று விஷயங்கள் உருவாகிறது. ஒன்று, அச்சு ஊடகம் உருவாகிறது. அச்சு முறையும் பேப்பரும் அச்சு ஊடகம் உருவாகிறது.
Mhm.
ரெண்டு, பொது கல்விங்கிற ஒன்று உருவாகிறது. சமூகத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரே வகையான பொதுவான கல்வி முறை உருவாகிறது.
புதுக்கல்வி.
மூன்றாவதாக தகவல் தொடர்புன்னு ஒன்று உருவாகிறது, தபால், ரயில் ஒன்று. இந்த மூன்று இணையும் போது தான் நவீன இலக்கியம் உருவாகும். இந்த மூன்று இணையும் போது ஒரு கவிஞன் ஒன்று எழுதலாம், அல்லது ஒரு ரைட்டர் ஒன்று எழுதலாம். அது உடனடியாக அச்சாகி நேரடியாக மக்கள்கிட்ட போய் சேரலாம். அது அரங்கேற்ற வேண்டியதில்லை, அது ஓலைச்சுவடிகளில் இருக்க வேண்டியதில்லை, குருகுலங்களில் கற்பிக்க வேண்டியதில்லை, நேரடியாக மக்கள்கிட்ட போய் சேரலாம்.
ம்ஹ்ம். ம்.
இந்த வேறுபாடு உருவான பிறகுதான் புதிய இலக்கியம் உருவாகி.
ம்ஹ்ம்.
பழைய இலக்கியவாதி என்பவன் எது மரபோ அதை அப்படியே தொடரக்கூடிய வழக்கம். அப்போ அரசர்களை புகழ்ந்து எழுதும்போது அல்லது பார்வதியை அல்லது மீனாட்சியை புகழ்ந்து எழுதும்போது அவருடைய கொங்கைகளை புகழ்ந்து எழுதக்கூடிய மரபு இருந்ததால் அப்படியே சர்தார்லாலியோட மனைவி எழுதிட்டார்கள். இப்படி எழுதலாமாங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியல. ஆனால் நவீன காலம் வரும்போது இது பொது சபைக்கு உள்ளது, அந்த மரபு அவுடேட் ஆகிடுச்சுன்னு உவேசாவுக்கு தெரியும். இதுதான் வேறுபாடு.
Oh, yeah.
ஆனால் இந்த நவீன இலக்கியம் தோன்றியது பாரதி வழியாக. இப்போ தெளிவான ஒரு இன்சிடென்ட் இருக்கு. பாரதி எட்டயபுரத்தில் அவருடைய சமீந்தார், எட்டயபுர அரசருடைய சபையில் இருந்தவர். அந்த சபையில் ஏற்கனவே 6-7 பேர் இருக்காங்க. ஆனால் இவர் ஒருத்தரை தான் அங்கே இருக்க முடியல. ஏன்? அது அவர் சின்ன சங்கரன் கதைங்கிற புத்தகத்தில் எழுதினார். காலை எழுந்திரிச்சோன்ன அரசருடைய திருப்பள்ளி எழுச்சிக்கு பாட்டு பாடணும் கவிஞர். அப்புறம் அவரை புகழ்ந்து பாடணும். அப்புறம் அவர் தாசிகள்கிட்ட போகும்போது எந்த தாசிட்ட அவர் அன்னைக்கு போறாரோ அந்த தாசியை புகழ்ந்து கவிதை எழுதுறார். அப்புறம் சாயங்காலம் திருப்பள்ளி எழுச்சி வேணாம், திருப்பள்ளி உறக்கம் வேணாம் பாடணும். இவ்வளவுத்தையும் பாடக்கூடிய கவிஞன் அவன் ஒரு வகையான அடிமை தான், ஒரு பாடகன் தான்.
ம்.
அது மற்ற கவிஞர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இவனால் முடியும். ஏன்னா இவன் நவீன கவிஞன். அதனால இவன் அந்த வேலையை உதறிட்டு சென்னைக்கு வரான். பத்திரிகையில் வேலை பார்க்குறான். நேரடியாக மக்கள்கிட்ட தன்னுடைய கவிதையை கொண்டு போகிறான். அப்போ அவன் எழுதுறான், பிரபுக்களிடம் எழுதப்பட்ட இலக்கியம் காலாவதி ஆயிடுச்சு, அது இனிமேல் கிடையாது. இன்றைக்கு மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள்கிட்ட நேரடியாக பேசக்கூடிய இலக்கியம் தான் நவீன இலக்கியம், அதை தான் நான் எழுதுறேன். அப்புறம் நீண்ட காலம் பிறகு ஒரு பிரச்சனைக்கு ஆளாகி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அதில் தவிர்த்து எட்டயபுரம் திரும்பி வரும்போது எட்டயபுரம் ராஜாட்ட நிதி கோரி, உதவி கோரி ஒரு கடிதம் அனுப்புகிறான்.
ஒரு கவிதை, ஒரு சீட்டு கவி அனுப்புகிறான். அந்த சீட்டு கவியில் எட்டயபுரம் ராஜாட்ட காசு கொடுத்து தான் கேட்குறான். ஆனால் எப்படி கேட்குறான், நீ அரசன், இந்த நான் கவியரசன் அப்படின்னா பழைய ஆள் அல்ல. அப்போ அதில் அவன் சொல்கிறான் வந்து, எல்லினை காண செல்லும் இடபம் போல் ஏறிடாயோ அப்படின்னு, சூரியனை பார்க்க வரக்கூடிய ரிஷபம் போல நீ வா அப்படின்னு.
ம்.
அப்போ தான் சூரியன், நீ ரிஷபம், நீ பெரிய ஆளு தான், ஆனால் நான் சூரியன். இந்த இடத்துக்கு கவிஞன் வந்துட்டான். இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டா புதுமை
Sorry. Muss sein brauchen, dann hier.
அந்த அடுத்த காலகட்டத்துடைய கவிஞர். அப்போ முந்தின காலகட்டத்துடைய படைப்பாளிகள் அதிகாரத்துடைய ஒரு பகுதியாக இருந்து கொண்டு மக்களை நோக்கி பேசக்கூடியவர்களாக, மக்களை வழி நடத்தக்கூடியவர்களாக, மக்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாக, ஒழுக்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். ஏதோ ஒருவர் அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறார். ஆனால் பொதுவாக அவங்களுடைய ஆட்டிடியூட் அதுதான். ஆனால் நவீன காலகட்டத்துக்கு கவிஞர் எழுத்தாளர் மக்களுடைய சரத்தில் இருந்து கொண்டு அரசாங்கத்தை பார்க்கக்கூடியவனாக, அரசனை பார்க்கக்கூடியவனாக இருக்கார்.
Ja.
இந்த வேறுபாடு இருக்கிறனால தான் புதுமைப்பித்தன் எழுத வரும்போது அன்றைக்கு ராஜாஜி கேட்டதாக சொல்லுவாங்க, இவருக்கு இப்படிலாம் எழுதுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுக்கணும்? அது மக்கள் அதிகாரம் வந்து இருக்கு. நான் மக்கள் ஒருவன்கிறது அவனுக்கு போதுமானது. அது புதுமைப்பித்தன் இருக்கிறது விமர்சனம், போதனை இல்லை,
Mhm.
விமர்சன அம்சம். நவீன இலக்கியம் என்பது விமர்சனம் இல்லாமல் இருக்காது. எந்த ஒரு நவீன இலக்கியமும் அடிப்படையில் சமூக விமர்சன தன்மை கொண்டதுதான்.
Mhm.
இன்றைக்கு வரைக்கும் கூட தமிழ் சமுதாயத்தில், தமிழ் மக்களுடைய மனத்தில் நவீன இலக்கியத்துக்கான இடம் இல்லை. அதிகபட்சம் தமிழ்நாட்டில் ஒரு 5% ஆளு கூட ஏதோ ஒரு வகையில் நவீன இலக்கியத்தை தெரிஞ்சவங்க கிடையாது. 95% ஆளுக்கு நவீன இலக்கியம் தெரியாது. ஆகவே இன்றைக்கு ஒரு நவீன எழுத்தாளர் மு.க.
Mhm.
ஸ்டாலினை பற்றி ஒரு கருத்து சொன்னான்னா உடனடியாக ஒரு பொருள் ஆள் கொந்தளிச்சு கிளம்பி வர்றாங்க. எப்படி நீ சொல்லலாம், யார் இவன் சொல்றது? ராஜாஜி கேட்டார்ல, இவனுக்கு எப்படி அதிகாரம் வந்தது அப்படின்னு. அதே கேள்வி இன்னைக்கு.
Ja.
நீ கருணாநிதி பற்றி ஒரு அபிப்பிராயம் ஒரு எழுத்தாளர் சொல்ற, யார் யா நீ அப்படின்னா, அவர் எவ்வளோ பெரிய தலைவர், நீ யார் கருத்து சொல்லு? காமராஜரை பற்றி கருத்து சொல்லட்டும், முத்துராமலிங்க தேவரை பற்றி கருத்து சொல்லட்டும், ஏன் பிரபாகரனை பற்றி ஒரு கருத்து சொல்லட்டும், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவன் அரசன், நீ புகழ்ந்தான் பேசணும். இன்றைக்கு கூட இந்த வேறுபாடு தமிழை நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு சென்னை இங்கே ஒரு பட்டிமன்ற பேச்சாளரை கூட்டி வந்தார், அவர் அத்தனை பேரையும் புகழ்ந்தான் பேசுவார் இல்லையா? காமராஜரை புகழ்வார், கருணாநிதியை புகழ்வார், ராஜாஜியை புகழ்வார், வேலுப்பிள்ளை பிரபாகரனை புகழ்வார், ராஜபக்சேயும் புகழ்ந்து பேசுவார். ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாருக்கும் தட்டுவீங்க. ஆனால் ஒரு இலக்கிய விமர்சனம் வந்தால், ஒரு இலக்கியவாதி வந்தால் எல்லாரும் விமர்சனம் பண்ணி தான் பேசுவாங்க. அவர் Rajapaksa மேலே விமர்சனம் இருக்கும், பிரபாகரன் மேலே விமர்சனம் இருக்கும், ராஜாஜி மேலே விமர்சனம் இருக்கும், அவருக்கு நேர் எதிராக இருக்கும் காமராஜர் மேலே விமர்சனம் இருக்கும், கருணாநிதி மேலே விமர்சனம் இருக்கும்.
Mhm.
அப்போ அந்த உரிமை அவனுக்கு உண்டுங்கிறது இன்றைக்கு வரைக்கும் தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது.
ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கு யாராவது 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சூரியன் மாதிரி உதிச்சு வந்து எல்லா தரப்புக்கு மேலே விமர்சனம் வச்சவனாங்க.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. இப்போ அவன் முற்போக்கு முகாம் நீ என்ன சொன்னீங்க, அது மேலே விமர்சனம் வச்சிருக்கான்.
ம்.
சுதந்திர போராட்ட காலத்தில் அவன் இருந்தான் இல்லையா? சுதந்திர போராட்ட காலத்து மேலே சுதந்திர போராட்டம் மேலே விமர்சனம் வச்சிருக்கான். கதையில் படித்தா தெரியும். சுதந்திர போராட்ட வீரர் ஒருத்தர் வந்து சட்டையை கட்டி தன்னுடைய ஊண்டெல்லாம் காட்டுவார், நான் இங்கெல்லாம் அடி வாங்கினேன் அப்படின்னு. அதை ஒரு கேலியாக கிண்டல் அடி வச்சிருப்பான் இல்லையா? அது மாதிரி தனித்தமிழ் இயக்கம் அப்போ தான் உருவாகி வருது. தனித்தமிழ் இயக்கத்தையும் கிண்டல் அடிச்சு வச்சிருக்காங்க, அதையும் விமர்சனம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போது புராணங்களை விமர்சனம் பண்ணுறோம். அன்றைக்கு சுயமரியாதை இயக்கம் இருக்குல்ல, அதையும் விமர்சனம் பண்ணியிருக்கான். அவன் தான் நம்முடைய மூதாதை. ஒரு இலக்கியவாதி என்பவன் மக்கள் தரப்பில் நின்று கொண்டு எல்லாவற்றையும் விமர்சன ரீதியாக பார்க்கக்கூடியவன் தான் நவீன இலக்கியவாதி.
ம்.
அந்த விமர்சன அம்சத்தை தமிழில் முதல் முறையாக அவ்வளவு வலுவாக கொண்டு நிறுத்துனது அவன்.
ம்.
அதனால்தான் பாரதி நவீன இலக்கியத்தை தொடங்கி வைத்தன. பாரதிக்கு சமூக விமர்சனம் இருந்தது, பல்வேறு விஷயங்கள் விமர்சனம் இருந்தால் கூட ஒரு முழுமையான விமர்சன பார்வை கிடையாது. ஒரு பெரும்பகுதி தோத்திர பாடல்கள்,
ம்ஹ்ம்.
மரபு பாடல்கள் எழுதியிருக்கான். 10க்கு 8 தோத்திர பாடல் தான். ஆனால் அவன் தான் தொடங்கி வச்சிருக்கான். ஆனால் இவன் முழுக்க நவீன இலக்கியவாதி. அதனால தான் பாரதியாரை பற்றியும் புதுமைப்பித்தனை பற்றியும் ஒரு உருவகத்தை சுந்தரராமசாமி உருவாக்குறார். ஒரு குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்தான்.
ம்.
2 குரூப் ஃபோட்டோ இருக்கு அப்படிங்கிறார். ஒன்றில் பாரதி உட்காந்துருக்கான், பின்னால் கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. என்னோட புதுமைப்பித்தன் உட்காந்துருக்கான், பின்னால் கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. இந்த 2 ஃபோட்டோவும் எதிரெதிராக உட்காந்துருக்கு. பாரதி இப்படி, புதுமைப்பித்தன் இப்படி உட்காந்துருக்கான். பாரதிக்கு பின்னால் நின்றவங்கெல்லாம் மரபுவாதிகளாக தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு சில மரபுகள் இருக்குது. புதுமைப்பித்தன் முன்னாடி தான் அவ்வளவு நவீன இலக்கியவாதிகளும் உட்காந்துருக்காங்க. புதுமைப்பித்தன்லேருந்து ஜெயமோகன் வரைக்கும் எல்லாரும் இங்கே தான் உட்காந்து. இன்றைக்கு வரைக்கும் ஆஸ் எ ரைட்டர் தொடர்ந்து தமிழ் சமுதாயத்தில் நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒரு ரைட்டருங்க, எனக்கு விமர்சனம் செய்யறதுக்கு உரிமை உண்டு. நீ தரமாட்டேன் எனக்கு தெரியும் அந்த உரிமையை, ஆனால் நான் எடுத்துக்கிறேன். நீ என்ன மதிக்க மாட்டேன் எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, எனக்கு ஒரு மரபு இருக்குது, நான் புதுமைப்பித்தனை தொடங்குறேன். இதுதான் புதுமைப்பித்தனை புரிந்து கொள்வதற்கு எழுத்தாளன் என்பவன் ஒரு விமர்சகன். விமர்சனம் தான் நவீன எழுத்துடைய அடிப்படை. நம்பிக்கையை வலியுறுத்துவதல்ல,
ம். ம்ஹ்ம்.
அல்லது ஒரு மரபை தூக்கி பிடிப்பதல்ல, அல்லது ஏதேனும் ஒரு தரப்பை பிரச்சாரம் பண்ணுறதல்ல, ஏதேனும் ஒரு தரப்பை சார்ந்து இருப்பதல்ல. அது எழுது நவீன எழுத்தாளர் வேலை. இன்றைக்கு வரைக்கும் அரசியல்வாதிகள் என்ன கேட்பாங்க, நீ எந்த தரப்பு சொல்லு அப்படிம்பாங்க. ரைட்டர், நீ முற்போக்கா பிற்போக்கா? இல்லைங்க, நான் ரெண்டுமே கிடையாது.
ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஒருத்தர் முற்போக்கா இல்லையாங்கிறத மேஜர் கேள்வி. கைலாசம் தான் கேட்பான், நீ முற்போக்கா இல்லையா? புதுமைப்பித்தன் என்ன சொல்லியிருப்பான், இல்லைங்க நான் இங்கேயும் கிடையாது அங்கேயும் கிடையாது, நான் வேற.
ம்ஹ்ம்.
அப்படி ஒருத்தர் தான் அங்கே சொன்னார், எஸ் பொன்னுத்துரை சொன்னார், நான் முற்போக்கும் கிடையாது பிற்போக்கும் கிடையாது, நான் நற்போக்கு அப்படின்னாரு.
ம்ஹ்ம்.
ஏன்னு கேட்டால், நற்போக்குன்னா என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால், அது எனக்கு என்ன தோணுது அதுதான் அப்படின்னு. அதுதான் இலக்கியம். அவனுக்கு ஒரு உள்ளுணர்வு ஒன்று இருக்கும், அவனுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒன்று இருக்குது, ஒரு நீதி உணர்வு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆழமாக போய் பார்க்கக்கூடிய அவனுக்கு உரிய ஒரு பாதை இருக்கு. புதுமைப்பித்தன் தான் தமிழில் விமர்சனங்கிற ஒரு இதை கொண்டு வந்தார்.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது இண்டிபெண்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஒரு எழுத்தாளர் ஒரு மதத்துடைய ஒரு அரசியல் தரப்புடைய குரலாக ஒலிக்காம அவனுடைய குரலை மட்டும் ஒலிக்கணுங்கிறது அவன்.
ம். Ja.
அவனுக்கு சுதந்திர போராட்டத்தில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா காந்தியோட குரலாக ஒலிக்க அவனால் முடியாது, காங்கிரஸ்ல அவனால் போய் சேர முடியாது. சரி, அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி அதுலேயும் அவனால் சேர முடியாது. சரி, அப்போ திமுக அதுலேயும் அவனால் சேர முடியாது, எதுலேயும் அவனால் சேர முடியாது. அவன் தான் ரைட். இந்த சுதந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டா புதுமைப்பித்தனை புரிஞ்சுக்கிட்டான். அதான் சுந்தரம் ராமசாமி அவருடைய இளம் வயதில் புதுமைப்பித்தனை பற்றின கட்டுரையில் சொல்கிறார், ஒரு வார்த்தையால் தான் புதுமைப்பித்தனை வர்ணிக்க முடியும், சுதந்திரம். பாக்கி எல்லாமே பின்னாடி.
ம்ஹ்ம்.
ஆனால் சுதந்திரம்னு ஒன்று இருந்தால் மற்ற எல்லா குணாதிசயங்களும் தானாக வந்து சேரும் என்று எழுத்தாளனை காட்டி கொடுத்தான்.
ம். ம்.
அதனால தான் புதுமைப்பித்தனை நவீன இலக்கியவாதிகள் அத்தனை பேருமே முன்னோடின்னு சொல்லுவோம். இந்த புத்தகத்தில் முதற் காலடி என்று நான் சொல்கிறேன். பாரதியை சொல்லலை, இவனை சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் இவன் ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜு ரைட்டரா கிடையாது. ஏன்னா என்னுடைய விமர்சன பார்வையில் அதிகபட்சம் ஒரு 15 கதை தான் கலை ரீதியான முழுமையோடு இருக்கு. பாக்கி எல்லாமே ஒரு மாதிரி சரியாக வராத கதை தான். ரெண்டு மூணு காரணம் இருக்கு. ஒன்று, எல்லா கதையுமே அவசர கோலத்தில் எழுதியிருக்கான்.
ம்ஹ்ம்.
எந்த கதையுமே பொறுமையாக கொண்டு வந்து முடிக்கவே இல்லை, பார்த்தா தெரியும். ஏன்னா தினமணியிலையும் தினசரியிலையும் பத்திரிகையில் வேலை பார்த்துருக்காங்க. பத்திரிகையில் வேலை பார்க்கும்போது என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்படி கதைகள் எழுதியிருக்காங்கன்னா, சார் ஒரு 1.5 ஃபாரம் பாக்கி இருக்குது, ஒரு கதை கொடுங்க கேட்குறாங்க. பிரிண்டர் ப்ரெஸ் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்போம், கம்பாசிட்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பான். 1.5 கதை எழுதலாம், ஃபாரம் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த ஒரு பேராடி கதை முடிச்சு கிளம்பிடுவான்.
<laughs> Ja.
ரெண்டாவது அப்படிதான் எழுதியிருக்கான் பெரும்பாலும் கதை. ரெண்டாவது, கையெழுத்து யாருக்குமே புரியாது, கம்பாசிட்டருக்கு புரிஞ்சதுதான், அவன் திருப்பி படித்து பார்க்க மாட்டான்.
பார்க்க டைமும் கிடையாது. புதுமைப்பித்தன் கையெழுத்தை பற்றி காணா சொல்கிறாரு, ஒரு கோடு போட்டிருப்போம், அது பாவா டாவா கண்டுபிடிக்க முடியாது, அந்த இடத்த வச்சு தான் நினைவு பண்ணோம். அப்படி எழுதி போட்டு அது கொடுத்துடலாம், கதையை கொடுத்துடலாம். அப்போ இன்ஸ்பயர் ஆகி எழுதுறதும் உண்டு, சும்மா ஃபாரம் ஃபீலிங் எழுதுறதும் உண்டு. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே வறுமை,
Mhm. Ja.
நோய். அவனுக்கு வந்து கடுமையான காச நோய்.
Mhm. காசநோயா?
காச நோய் இருக்கவங்களுடைய மைண்டு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு எதிராக ரொம்ப கவனம் குவிச்சு எழுத முடியாது. ஒரு நாவல் அவனால் எழுத முடியாது, ஒரு நீண்ட கால ப்ராஜெக்டில் வச்சு எழுத முடியும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஒரு நீண்ட படைப்பு எழுதுறதுக்கு அது அவனுக்கு கிடையாது.
ம்.
ஆகவே எல்லா படைப்பையுமே உற்சாகமாக ஆரம்பித்து பாதியில் விட்டது தான். முழுசாக எழுதி முடித்த படைப்புகள் அந்த முழுமையோடு இருக்கக்கூடிய செல்லம்மாள் அப்படிப்பட்ட ஒரு படைப்பு, சாப விமோசனம், இது கபாடபுரம், இது கயிற்றரவு, இந்த மாதிரி சில கதைகள் வந்து அந்த முழுமையை அடைஞ்சிருக்கு.
கை ja.
நிறைய கதைகள் அப்படி இல்லை. ஆனால் சிதராசாரி சொல்கிறாரு, ஒரு மேதை உட்கார்ந்து எழுதுறதுக்கு பொறுமை இல்லாமல் தனக்கு வந்தது எல்லாத்தையும் அள்ளி வீசிட்டு ஓடி போன மாதிரி இருக்கு அப்படின்னு. அதில் சிலது நல்லது, சிலது நல்ல, அவங்க பற்றி கவலையே கிடையாது.
ம்.
ஒரு மிக குறைவான காலம் தான் எழுதியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
1935 மட்டும் 13 கதைக்கு மேலே எழுதியிருக்கேன். அப்புறம் 48க்குள்ளே இறந்து போயிட்டான். கடைசி 2-3 ஆண்டுகள் வந்து உடல்நிலை சரியிருந்தது, பொருளாதார சிக்கல், சினிமாவுக்கு எழுத போய் அதில் சோர்வு.
Ja.
அப்போ ஒரு குறிப்பிட்ட அதிகபட்சம் ஒரு 7-8 ஆண்டுகள் தான் உட்கார்ந்து எழுத முடிஞ்சிருக்கு. அது சென்னையில் அவர் இருந்த காலம், வறுமையில் இருந்த காலம். ஆகவே ஒட்டுமொத்தம் பார்த்தா நிகழாது போய்விட்ட ஒரு மேதை தான் மேதை. ஆனால் மேதமை வெளிப்படலை.
Mhm.
இப்போ புதுமைப்பித்தன் கதைகளை மொழிபெயர்த்து இன்னொரு மொழிக்கு கொண்டு போனான். ஒரு 10 கதை கொண்டு போனால் புதுமைப்பித்தன் நிற்பான். 50 கதையாக கொண்டு போனால் இது என்ன ரைட்டர்னு கேட்டுருவாங்க, ஒரு பத்து இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆங்கிலத்தில் எடுத்தால் கூட ஒரு 10 கதை தான் கொண்டு போக முடியும். அதுவும் சரியான முன்னுரையோட இவன் காலம் என்ன, இவன் என்ன தொடங்கி வச்சான்னு சொல்லி தான் கொண்டு போகணும். அப்படின்னு ஏன் கொண்டாடுறோம்னா, வேல்யூ சிஸ்டம், ஒரு ரைட்டராக இருக்கிறதுக்கான வேல்யூ சிஸ்டம் இருக்குல்ல, ஒரு அறம் என்ன, ஒரு எழுத்தாளர் தர்மம் என்னன்னு அவன் தான் அவனை ஃபாலோ பண்ணி தான் போகணும்.
ம். Ja.
ஆகவே உலகியல் வெற்றி அடைவது, ஒரு அரசாங்கத்தோட ஒத்து போவது, ஒரு அரசியல் கட்சியோட ஒத்து போவது, லட்சக்கணக்கான வாசகர்களை சென்றடையணும், இதெல்லாம் முக்கியமானு கேட்டார் கிடையாது. இப்போ இதுதான் அவங்க காட்டணும். இப்போ என்ன மாதிரி ஒரு ரைட்டர் ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த விஷயத்தில் எப்படி முடிவு எடுக்கிறது அப்படின்னு ஒரு சிக்கல் வருதுன்றார். இப்போ புதுமைப்பித்தன் என்ன முடிவு எடுக்கும், என்ன செஞ்சிருப்பாங்க, இப்படி தான் செஞ்சிருப்பாங்க, பாபா தான். இப்போ எனக்கு வந்து அரசாங்கம் இந்தியாவுடைய உயரிய விருதுகள் ஒன்றான பத்மஸ்ரீ ஆஃபர் பண்ண அங்கேருந்து ஒரு அதிகாரி என்னை கூப்பிட்டு சொல்கிறார். முதல்ல ஒரு படபடப்பு வருது. அப்புறம் இந்த தருணத்தில் அரசு புதுமைப்பித்தன் என்ன முடிவு எடுத்திருப்பான், இல்லைங்க, அரசாங்கம் தரக்கூடியதை ஏற்றுக்கொள்ள போகிறோம், அரசாங்கத்தின் எதுவும் வேண்டாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது புதுமைப்பித்தன் முடிவு தான். அப்படி ஒரு தருணத்தில் உங்கள் புத்தகம் எத்தனை காப்பி விற்கிது? ஒரு 1000 காப்பி. இந்த புத்தகம் எவ்வளோ விற்குது? 10,000 காப்பி விற்குது. ஒரு 10,000 காப்பி விற்கக்கூடிய புத்தகத்தை நீங்கள் எழுதலாமே அப்படின்னு கேட்டால் புதுமைப்பித்தன் என்ன சொல்லியிருப்பான்? அது சரி வராது. இந்த புதுமைப்பித்தன் காலத்தில் ஒரு ஈவெண்ட் இருக்குது, காராஸ் எழுதியிருக்கிறார். ஒரு பெரிய பத்திரிகைக்காரன் வந்து புதுமைப்பித்தன் கேட்குறான், உங்கள் கதை கொடுங்க சார் போடுறோம் அப்படின்னு. புதுமைப்பித்தன் சொல்றாரு, என் கதை உன் பத்திரிகையில் இருக்காதுடா, பேப்பர் எரிஞ்சிடும், போ போ அப்படிங்கிறார். அந்த ஒரு துடுக்குத்தனம் இருக்குல்ல, அது ரைட்டருக்கு ரொம்ப அவசியம்.
Yeah.
இன்றைக்கு வரைக்கும் தமிழ் மனசுக்கு அந்த துடுக்குத்தனம் புரியாது. ரைட்டர்கிட்ட ஒரு துடுக்குத்தனம் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ரைட்டர் வந்து ஒரு உதாரண மக்களுக்கு மக்களை புகழக்கூடியவனை தான் பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ நான் வந்து இப்போது யாழ்ப்பாணா போனேன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் யாழ்ப்பாணா போனேன்னா அங்கே மேடையில் பேசினா யாழ்ப்பாணா மக்களை புகழணும் இல்லையா, குளிர புகழணும், அப்போ தான் அவங்க பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
நான் அங்கே போய் யாழ்ப்பாணா மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, குதிச்சிடுவாங்க. சிங்கப்பூர் போனால் சிங்கப்பூர் மக்களை புகழணும், மலேசியா போனால் மலேசியா போய் இந்த பட்டிமன்ற பேச்சாளர்லாம் கரெக்டாக அதை பண்ணிடுவாங்க.
<laughs>
ஆனால் சமய நவீன இலக்கியம் அதை பண்ண மாட்டான் இல்லையா, அது அவன்கிட்டேருந்து வந்துடலாம்.
Yeah.
ஆகவே ஒரு கலைஞனாக அவன் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியமாக ஒரு கலைஞனாக இருக்கிறதுக்கான முன்னோடி வடிவங்கிற அடியில் அவன் ரொம்ப முக்கியம்.
ம்ஹ்ம்.
யாரை முன்னுதாரணமாக கொண்டு எழுத்தாளர் இருக்கணும்னா அவனை முன்னுதாரணம் கொண்டு.
ம்ஹ்ம்.
சுந்தரராமசாமியோட வரியில சொல்லி தான் முடிக்கணும். கலையில் வெற்றி தோல்வி அல்ல, ஆத்மார்த்தமான முயற்சி தான் முக்கியம் என்று நமக்கு காட்டியவன். ஆகவே அவன் நம்முடைய
நன்றி.
ஒரு நீங்கள் சொன்னது.